டிடி நெக்ஸ்ட் லெவல் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய காமெடி ட்ரீட்டாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தானம் சொல்லியிருக்காருங்க. நிகாரிகா என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் the show people பேனரில் ஆர்யா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க சந்தானம் நடிக்கக்கூடிய டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் படத்தோடைய ப்ரெஸ் மீட் நடந்திருக்கு. அப்போ வந்து அதை சந்தானம் வந்து பேசியிருக்காரு. அப்போ பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு நாள் ஆர்யாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நீ காமெடினா இருக்கும்போது ஜாலியாக இருப்ப, இப்போல்லாம் அந்த ஃபன்னே உன்ட்ட இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். ஹீரோவாக இருக்கும்போது என்ன மாதிரி சிக்கல்லாம் இருக்குது, என்ன மாதிரி சவால்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நான் அவன்கிட்ட சொன்னேன். சொல்லும்போது நீ வந்து ஃபுல்லாக இறங்கி வேலை செய்யு, உன்னோட கிரியேட்டிவிட்டி எல்லாத்தையும் இதில் நீ காட்டு, என்னது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்யா வந்து ரொம்ப சப்போர்ட்டாக பேசினதா வந்து சந்தானம் சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல கதை, திரைக்கதை, காமெடி, ஆக்டிங் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஒரு ரசிகர்களை திருப்திப்படுத்தும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. இயக்குனர் பிரேமானந்தை வந்து ஒரு கிறிஸ்டோபர் நோலன்னே சொல்லுவேன். ஏன்னா அவர் பண்ணுற கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைன்லேயே இருக்காது, அது வந்து பல லேயர் இருக்கும், ஒரு கதைக்குள்ளேயே பல கதைகள் இருக்கும். அவுட்புட் வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு காமெடி ட்ரீட்டாக கண்டிப்பாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சந்தானம் வந்து இதில் சொல்லியிருக்காரு. சந்தானம் ஹீரோவாக ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சந்தானம் ஹீரோவாக இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை காமெடினாவே இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.